இந்திய ரிசர்வ் வங்கியின் பெயரில் போலியான ஆவணங்களை தயாரித்து முறையாக பதிவு செய்யாமல் அறக்கட்டளை நடத்தி இரிடியம் விற்பனை செய்வதாகவும் வெளிநாடுகளில் இருந்து கோடிக்கணக்கில் பணம் வருவதாகவும் பொய் கூறி தமிழ்நாட்டைச் சேர்ந்த பல்வேறு மோசடி கும்பல்கள் பொதுமக்களிடம் இருந்து கோடிக்கணக்கில் பணம் பெற்று ஏமாற்றி வருவதாக புகார் எழுந்தது. இதன் பெயரில் சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் சேலம் சிபிசிஐடி டிஎஸ்பி வினோத் தலைமையிலான போலீசார் கடந்த வாரம் தமிழ்நாடு முழுவதும் 43 இடங்களில் சோதனை மேற்கொண்டு 30 பேரை கைது செய்து 13 பேரை சிறையில் அடைத்துள்ளனர். இது தொடர்பான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த மோசடி கும்பல் சேலம் அருகே மேச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் 2000க்கும் மேற்பட்டவர்களிடம் மோசடி செய்ததாக தெரிய வந்தது. சேலம் மாவட்டம் மேச்சேரி அருகே உள்ள சத்யபாமா அறக்கட்டளை தலைவர் சத்யபாமா மற்றும் 5 பெண்கள் நேற்று தங்கள் அறக்கட்டளையில் உள்ள உறுப்பினர்களிடம் இரட்டிப்பு பணம் தருவதாக கூறி 2000 பேரிடம் 1.5 கோடி ரூபாய் வசூலித்து ஏமாற்றிவிட்டதாக சிபிசிஐடி அலுவலகத்தில் புகார் அளித்தனர். தாங்கள் ரிசர்வ் வங்கியின் பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் என்றும் தங்களுக்கு இரிடியம் விற்பனை மற்றும் வெளிநாட்டில் இருந்து பணம் வருவதால் இரட்டிப்பு பணம் தருவதாக கூறி அறக்கட்டளையில் உள்ள 2000 பேரிடம் 5000 ரூபாய், 10,000 ரூபாய் என 1.5 கோடி ரூபாய் வசூல் செய்து ஏமாற்றியதாக புகாரில் தெரிவித்துள்ளனர்.
ரிசர்வ் வங்கி மூலமாக ஆவணங்களை கொடுத்து ஆவணங்களை நாங்கள் பார்த்து நாங்கள் தன்னார்வ தொண்டு நிறுவனம், நலவாரியம், மகளிர் குழு இதுபோல் நடத்திக்கிட்டு இருக்கும்போது அதில் ஆவண செலவு எப்படி பண்றோமோ அதே போல தான் இது என்று செய்தோம். ஆனால் தொடர்ந்து இதுக்கு இன்னைக்கு பணம் வந்துடும், நாளைக்கு பணம் வந்துடும் இப்படியே சொல்லி சொல்லி இவங்க தொடர்ந்து இதுவரை 7 ஆண்டுகளாக ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தொடர்ந்து நிதியை மக்களிடையே பெற்றுக்கொண்டு தான் இருக்கின்றார்களே தவிர இதுவரை அதற்குண்டான நிதி எங்களுக்கு தரவில்லை. எங்ககிட்ட வாங்கின பணத்தை பல கோடி ரூபாய் பதுக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த பணத்தையாவது எடுத்து இப்போ எல்லாத்துக்கும் கொடுத்துற சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். நீதிமன்றமும் சிபிசிஐடி போலீசாரும் தற்போது கைது பண்ணி அவங்க வச்சிருக்கிறாங்க. இவங்க கிட்ட ஏமாந்தவங்க அத்தனை பேரும் சேலம் மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை பேரும் இங்க சிபிசிஐடி அலுவலகத்தில் வழக்கு கொடுக்க சொல்லி இப்போ நான் கேட்டுக்கிறேன்.
மோசடி கும்பலிடம் விசாரணை நடத்தி தங்கள் பணத்தை மீட்டுத் தர வேண்டும் என பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ரிசர்வ் வங்கி பெயரில் போலி ஆவணங்களை தயார் செய்து வைத்துக் கொண்டு ஒரு கும்பல் தமிழ்நாடு முழுவதும் பல ஆண்டுகளாக பல்வேறு மோசடிகளை அரங்கேற்றி வந்துள்ளது அடுத்தடுத்து அம்பலமாக்கி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.